Kerala மாநிலம் வயநாடு மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கனமழை பெய்தது. இதனால் பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டு ஏராளமான உயிர்கள் பலியாகியிருக்கின்றன. நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட வயநாடு முண்டகை என்பது நீலகிரி மாவட்டம் கூடலூர் சேரம்பாடியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அதாவது நம் தமிழக எல்லையோரம் அமைந்திருக்கும் பகுதிதான். நாம் தான் தமிழகம் கேரளா என பிரித்து வைத்திருக்கிறோமே ஒழிய இயற்கைக்கு அந்த பிரிவினை கிடையாது. இங்குள்ள செக்ஷன் செவன்டீன் எனப்படும் சுமார் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ஏக்கர் நிலங்கள் நிலம்பூர் ஜமீன் வசம் இருந்தது. இதைத்தான் தென்னிந்தியாவின் தண்ணீர் தொட்டி என்பார்கள். இந்த நிலத்தில் இல்லாத மரங்களே இல்லை. வெளிமாநில வெளிநாட்டு விலங்குகளான சிங்கம், கங்காரு தவிர்த்து மற்ற எல்லா விலங்குகளும் பறவைகளும் பூச்சிகளும் இங்கே வாசம் செய்கின்றன. ஆனால் இங்கு கேரளத்திலிருந்து வந்த மரக்கடத்தல்காரர்கள் தினம் தினம் மரங்களை வெட்டி கடத்தி கொண்டே இருந்தனர். ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான லாரிகளில் லட்சக்கணக்கான டன் மரங்கள் சென்றன. ஒரு மரம் மட்டும் பதினெட்டு நாட்கள் அறுத்து ஒரே ஒரு ட்ரக்கில் கொண்டு போன காட்சியை கண்டு மக்கள் வாயடைத்து போனார்கள். அந்த மரம் அவ்வளவு பெரியதாக இருந்தது. முழு மரமாக சென்றால்தான் நல்ல விலை கிடைக்கும் என்பதால் அப்படி செய்துள்ளனர். இது போதாது என்று மணல் திரட்டு குவாரி தொழிலும் ஆங்காங்கே நடந்துள்ளது. இப்படி இயற்கையை கபளீகரம் செய்தால் சும்மா விட்டு விடுமா? இயற்கை தனது வேலையை காட்டிவிட்டது.